இந்த மாதிரி கலர் நான் எங்கேயும் பார்த்ததில்ல. நம்ம இந்தியாலையும் நிறைய பேர் க்ரோ பண்றாங்க. இதுதான் ஒன்றரை கிலோ வந்திருக்கு. அது வந்து இந்தியன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்லயும் ரெக்கார்ட் ஆயிருக்கு. ஸ்பெசிஃபிக்கான கலர் மியாசாக்கியில அவ்வளோ அழகா, அதுவும் இவ்வளோ வெயிட்டோட ஒன் பாயிண்ட் ஃபைவ் கேஜி இருந்தது. நாங்கள் ஒரு ரெண்டு நாள் முன்னாடி தான் வெயிட் பண்ணி பார்த்தோம். இவ்வளோ பெரிய ட்ரங்க், ஒன்றரை வருஷம் பிளான்ட் இது. ஸோ வெளியெல்லாம் போனீங்கன்னா ஒன்றரை வருஷத்துக்கு இவ்வளோ பெரிய ட்ரங்கோட நம்ம பார்க்கவே முடியாது. அந்த லேண்டே நம்மள்ட்ட அட்லீஸ்ட் நிறைய பேசும். உண்மைதான். இப்போ பீஸும் வளர்க்குறோம், ஒரு ஃபைவ் ஃபீட்டுக்கு டிஸ்டன்ஸ்ல ஒவ்வொன்றும் வச்சிருக்கோம். ஸோ மெயினாக இது டு கவுண்டர் எலிஃபென்ட்.
விதை முதல் விற்பனை வரை அனைத்து விவசாய பயிர்களுக்கு ஏற்ற உரங்களும் ஒரே இடத்தில். Sathyam agro clinic.
Pasumai Vikatan நேயர்களுக்கு வணக்கம். வெளிநாட்டுல இருந்து வந்து நம்ம கோவை மாவட்டம் பேரூர்ல ஒரு ஏக்கர் அளவுல mango farming செய்து கொண்டிருக்கும் திரு அரவிந்த் அவர்களை தான் இன்னைக்கு பார்க்க இருக்கோம். வாங்க பேசலாம். வணக்கம் சார், முதல்ல உங்களை பத்தி சொல்லுங்க. நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, இப்போ எப்படி ஃபார்மிங்குள்ள வந்தீங்க?
வணக்கம்மா, என் பேர் அரவிந்த். ஸோ நான் இனிஷியலாக ஒரு ஐடி கம்பெனியில் தான் வேலை பார்த்தேன். அண்ட் இன்னும் வேலை பார்த்து தான் இருக்கேன், கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா சோர்ஸ் ஆஃப் இன்கம் தேவை. பன்னெண்டு வருஷமா வெளியூரில் தான் இருந்தேன். நாலு வருஷம் யூஎஸ்ல இருந்தேன், எட்டு வருஷம் டென்மார்க்ல இருந்தேன், ஃபேமிலியோட தான் இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் தேடுதல் வந்தது, ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு. பட் ஆர்கானிக் ஃபார்மிங்கிறது ரொம்ப ஒரு க்ளோஸ் டு ஹார்ட்டாகவே இருந்தது. ஏதாவது நான் இருந்த கண்ட்ரியில வந்து ஆர்கானிக் அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க, அவ்வளோ தேடி தேடி போய் வாங்குவாங்க, அவ்வளோ நம்பிக்கையோட வாங்கலாம், பெஸ்டிசைட்ஸ் அடிக்கிறதோட. ஸோ அந்த ஒரு தூண்டுதல் இருந்தது. ஸோ அதை வச்சு தான் நான் வந்து எதா பண்ணணும் மேங்கோங்கிறத நான் யோசிக்கவே இல்லை. ஸோ வந்த பிறகுதான் சாயில் டெஸ்ட் பண்ணி என்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்னு தேடிட்டு இருக்கும்போது தான் சரி மேங்கோ பண்ணலாம் அப்படிங்கிறத சாயில் டெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் ஆரம்பிச்சது.
ஃபார்மிங் வந்து ஏற்கனவே உங்களுக்கு ஒரு ஃபேமிலி பிஸ்னஸா இருந்துச்சா, இல்லை இப்பதான் ஸ்டார்ட் பண்றீங்களா சார்?
இல்லைம்மா, இது ஸ்டார்டிங் ஃப்ரம் ஸ்க்ராட்ச் தான். யாரும் முன்னாடி பண்ணதில்லை. ஸோ ஃப்ரெஷ்ஷாக ஒரு லேண்டு வந்து ஒரு சிக்ஸ் இயர்ஸ்க்கு முன்னாடி வாங்கியிருந்தோம். வாங்கிட்டு அதுக்கப்புறம் எதா பண்ணும் அப்படிங்கிறதான் இருந்ததை தவிர என்ன பண்ணுங்கிறது இல்லை. ஸோ ஃப்ரெஷ்ஷாக நம்ம ஸ்டார்ட் பண்ணதான் ஸ்க்ராட்ச்லேருந்து. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு எப்படி இருந்ததுன்னா, ஓகே ஃபார்மிங்கிறது ரொம்ப ஈஸி, வந்த உடனே என்ன ஒரு மரத்தை வைக்கணும், தண்ணி ஊற்றணும், அவ்வளோதானே, ஈஸி தானே அப்படின்னு பார்க்கும்போது, பட் அதுக்கான டிஃபிகல்ட்டி வந்த பிறகு தான் நிறைய தெரிஞ்சது.
இங்க எந்த வெரைட்டிஸான மேங்கோஸ்லாம் இருக்கு சார்?
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி வெரைட்டி வச்சுருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு போன வாரம் கூட மனிலிட்டா அப்படிங்கிற ஒரு மெக்சிகன் வெரைட்டி கூட நல்ல ஒரு சின்ன மேங்கோ, அழகான மேங்கோ அது வந்தது. வேர்ல்டு ஸ்வீட்டஸ்ட் மேங்கோ வந்து கரபோவாம்பாங்க. ஸோ அதுவுமே இங்கே இருக்கு. ஸோ அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் வச்சிருக்கோம். ப்ளஸ் இந்த மியாசக்கியும் இருக்கு, அமெரிக்கன் ரெட் பாமர் இருக்கு, பின்ன ஆர் டூ இ டூ இருக்கு. ஸோ அந்த மாதிரி மேங்கோஸும் டிஃப்ரெண்ட் மேங்கோஸ் இருக்கு.
இங்க இருக்கிறதுலே லைக் ஸ்பெஷலா ஒரு மேங்கோ இருக்கும் இல்லையா, ஒரு வெரைட்டி?
ஸ்பெஷலானதுன்னு அப்படின்னு ஸ்பெசிஃபிக்காக இல்லை, பட் நான் அப்படிதான் நினச்சி வச்சது. பட் இந்த கெரபோவா இந்த ஆர் டூ இ டூலாம் வரும்போது அதோட டேஸ்ட்டும் வித்தியாசமா இருக்கு, நல்லா இருக்கு. ஸோ ஸ்பெசிஃபிக்காக இல்லை, பட் எல்லாமே ஒரு யூனிக்காக அதுவும் ஒரு நல்ல ஸ்பெசிஃபிக் டேஸ்ட் தான் இருக்கு. வாங்க மியாசாக்கி கூட நான் இப்போ காட்டுறேன். இதுக்கு முன்னாடி மணிலிட்டா அப்படிங்கிற ஒரு மெக்சிகன் வெரைட்டி வந்திருந்தது. அது அன்பார்ச்சுனேட்லி நாங்கள் பறிச்சாச்சு. இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மியாசாக்கி இருக்கு. மியாசாக்கி. ஸோ அதை இது வந்து ஃபேமஸ் வந்து அதோட கலர் தான். ஸோ இந்த மாதிரி கலர் நான் எங்கேயும் பார்த்ததில்ல. நம்ம இந்தியாலையும் நிறைய பேர் க்ரோ பண்ணுறாங்க, நார்த் இந்தியாவில் எக்கச்சக்கமாக க்ரோ பண்ணுறாங்க. பட் இந்த ஸ்பெசிஃபிக்கான கலர் மியாசாக்கியில் அவ்வளோ அழகா, அதுவும் இவ்வளோ வெயிட்டோட ஒன் பாயிண்ட் ஃபைவ் கேஜி இருந்தது. நாங்கள் ஒரு ரெண்டு நாள் முன்னாடி தான் வெயிட் பண்ணி பார்த்தோம். ஸோ இது இவ்வளோ ஹியூஜாக, அதுவும் ஆர்கானிக்கில், அதுவும் ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் வச்சுருக்கோம். இதான் மொத கை, இது மொ மொத கையெல்லாம் விடக்கூடாதும்பாங்க. ஒரு ரெண்டு வருஷம் வந்து கட் பண்ணி விடணும்பாங்க. இது என்ன சீக்ரெட்டா தன்னாலே ஒளிஞ்சிருந்து வந்தது. ஸோ அதனால வெட்ட மனசு வரல, அப்படியே விட்டாச்சு. விட்டதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு த்ரீ மந்த்ஸாக பெருசாயிட்டே போகுது. ஆனா இப்போ ஆல்மோஸ்ட் மெச்சூரிட்டிக்கு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கலர் வரும்போது இது கிட்டத்தட்ட மெச்சூரிட்டி வந்துருச்சு, லைட்டா அமுங்குது. இந்த இந்த மியாசாக்கி தான், இதுதான் ஒன்றரை கிலோ வந்திருக்கு. அது வந்து இந்தியன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்லயும் ரெக்கார்ட் ஆயிருக்கு. இப்போ ரீசெண்டா அவங்களும் ரெக்கக்னைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க.
இதோட பராமரிப்பு எப்படி இருக்கு?
ஸோ மேங்கோ பொறுத்த வரைக்கும் நம்ம பெருசாக அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டிய தேவையில்ல அப்படின்னு நான் நினச்சது. புக்ஸும் அப்படி தான் எழுதியிருக்கோம். பட் அது உண்மை இல்லை. நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணாமல் எதுவும் கிடைக்காது. ஆக்சுவலாக ஒரு மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியில் என்ன மாதிரிலாம் ஒர்க் பண்ணுறாங்களோ, அதாவது டெய்லி ஆப்ரேஷன்ஸ் மாதிரி, ஸோ அந்த மாதிரி நம்மளும் டெய்லி ஆப்ரேஷன்ஸ் கண்டிப்பாக பண்ணி ஆகணும். இப்போ எப்படின்னா, இப்போ ஆர்கானிக் நேச்சுரல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டிய தேவையில்ல அப்படிங்கிறது கிடையாது. நம்ம ரெகுலராக அதுக்கு இன்புட்ஸ் கொடுக்கணும். அண்ட் பேஸ் முக்கியமாக நல்லா இருக்கணுங்கிறதான் என்னோட தாட் ப்ராசஸ். அதனால தான் மேபி அதனால நல்லா வந்திருக்கலாம் இருக்கலாம். ஏன்னா சாயில் அந்த அளவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணோம். சாயில் வந்து நாங்கள் டெஸ்ட் பண்ணும்போது எஸ்ஓசி வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான வேல்யூ. எஸ்ஓசிங்கிறது soil organic carbon point two something இருந்தது. இதுதான் இருக்கிறதுலே ஃபஸ்ட்டு இருக்கிறதுலே ஃபஸ்ட்டு காடுங்களெல்லாம் எயிட்டு நைன் இருக்கும் எஸ்ஓசிங்கிறது. அண்ட் Coimbatore ல எங்கே முக்கால்வாசி இடங்கள்லாம் ஃபார்மிங் லேண்ட்லாம் பாயிண்ட் டூ அப்படி தான் இருக்கு.
அதை எப்படி இம்ப்ரூவ் பண்றது, அதுக்கு தான் ஃபர்ஸ்ட் அந்த கிரவுண்டை ரெடி பண்ணது. ஒவ்வொரு ஒவ்வொரு பிட்டுக்குள்ளேயும் அவ்வளோ ஆர்கானிக் கண்டென்ட் போட்டிருக்கோம் உள்ள. ஸோ அதில் மேபி அதுதான் ஸ்டார்ட். அதுல இருந்து மறுபடியும் மேலே மென்யூர் கொடுக்கறதாகட்டும். ஸோ இந்த மாதிரி ஆப்ரேஷன்ஸ் ரெகுலராக நடந்துட்டு இருக்கும். ப்ளஸ் இங்கே இதை சாப்பும் பண்ணிடுவோம். இப்போ எப்படின்னா இதை பிடுங்கி எங்கேயும் வெளியே போடுறது இல்லை, இதை அங்கேயே ஒரு க்ரீன் மென்யூரா இந்த கிராஸை கட் பண்ணி அங்கேயே போட்டுருவோம். ஸோ இதுவுமே ஒரு ஆப்ரேஷன்ஸ்.
இதோட பராமரிப்புக்கு வந்து எவ்வளவு காஸ்ட் ஆகுது?
ஃபார்மிங்கிறது பயங்கர எக்ஸ்பென்சிவ் அப்படிம்பாங்க. இனிஷியல் செட்டப் வந்து கண்டிப்பாக எக்ஸ்பென்சிவ் தான். இப்போ என்னன்னா இப்போ லேண்டே இல்லை ஒருத்தங்கள்ட்ட லேண்ட் வாங்கணும்னா அஃப்கோர்ஸ் அது ஒரு பெரிய எக்ஸ்பென்சிவ். அதுக்கப்புறம் வந்து நான் சொன்ன மாதிரி வந்தோடனே வெறும் மரம் வச்சுட்டு போகிறதா தானே, இது ஈஸி தானே அப்படின்னு தோணும். பட் அது அப்படி இல்லை. அதுக்கப்புறம் ட்ரிப்பு போட வேண்டியது இருக்குது, குழி எடுக்க வேண்டியது இருக்குது. நம்ம ஜேசிபி வச்சு அதுக்கு ப்ராப்பராக ரெடி பண்ணி ட்ரிப்பு பைப்ஸ் போட்டு பைப்புக்கு காஸ்ட் பண்ணி, பின்ன நம்ம இங்கே ஒரு கண்டெய்னரும் வச்சுருக்கோம் அதை உள்ள திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு. ஏன்னா இப்போ மென்யூர் என்யூர் வாங்குறோம்னா பின்ன அது சேஃபாக இருக்கணும், இது நனைஞ்சிடக்கூடாது, இல்லை மிச்சம் ஏதாவது இம்பார்ட்டன்ட் எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கி வைக்கிறோம். ஸோ அதுக்காக அதுக்கான எக்ஸ்பென்ஸ் இருக்கிறத நம்ம கொஞ்சம் சாலிடாக பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அட்லீஸ்ட் பின்னாடி எக்ஸ்பென்சஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். கொஸ்டின் ஆன்சர் பண்ணுறதுக்கு இனிஷியல் காஸ்ட் இருக்கு. அதுக்கப்புறம் மேபி நான் இப்போ பெருசாக செலவு பண்ணுறதுல அது ஒரு ரெண்டு இதில் நான் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ எப்படின்னா க்ரீன் மென்யூர் இதை ஃபுல் ஃபுல்லாக கட் பண்ணி போடுறது, பின்ன கவு டங் மென்யூரும். ஸோ அது கூட கிச்சன் வேஸ்ட்டு இது பண்ணி அவ்வளோ அது வெர்மி கம்போஸ்ட் மாதிரி ஆயிரும். ஸோ மக்கள் ரொம்ப காம்ப்ளெக்ஸ் பண்ணிக்கிறாங்கன்னு தான் தோணுது. ஏன்னா அந்த கவு மென்யூரை நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக வச்சிருந்தாலே அது நல்லா அப்படி அவ்வளோ புழுக்கள் வருது, எர்த்வார்ம்ஸ் வருது. ஸோ அதை டீகம்போஸ் பண்ணி அதே நம்மளுக்கு நல்ல ஒரு டீகம்போஸ்டு மென்யூர் மாதிரி கிடைக்குது. கோகர்பா அமிர்தம்னு ஒன்று யூஸ் பண்ணுறேன். அதில் வந்து குஜராத்தில் உள்ளவங்க ஒருத்தவங்க வந்து hundred plus strains of good bacterias அதை கண்டுபிடிச்சி வச்சிருக்காங்க. ஸோ அந்த பாக்டீரியா வந்து மைக்ரோபியல் லைஃபுக்கு பயங்கர சப்போர்ட் பண்ணும். கீழே இந்த மைசீலியம் ஃபங்கை அதுக்கு சப்போர்ட் பண்ணும். இப்போ எப்படின்னா கீழே நெட்ஒர்க் ஆஃப் மைக்ரோ ஆர்கனைசேஷன்ஸ் இருக்கும். அது என்ன பண்ணும்னா நம்ம கொடுக்குற ஒவ்வொரு ஊட்டச்சத்தும் அதை கீழே சாயிலேருந்து எடுத்து அதை எடுத்து வச்சுக்கிறோம். பிளான்ட்ஸ்லேருந்து சுகர் எடுத்துக்கிட்டு இது இதுக்கு தேவையான நியூட்ரியன்ஸ் எல்லாமே கொடுக்கும் செடிங்களுக்கு. அவ்வளோ பெரிய நெட்ஒர்க்ஸ் கீழே அதை ஃபார்ம் பண்ணும். But takes time. So இப்போ இந்த வருஷமும் நாங்கள் கொடுத்துருக்கோம் எஸ்ஓசிக்கு. மேபி அதில் லைட்டாக இம்ப்ரூவ்மெண்ட் எதிர்பார்க்குறேன், இல்லைனாலும் கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகும்.
அனிமல்ஸ் வரத்துக்கு தடுக்கிறதுக்கான பராமரிப்பை என்ன சார் பண்றீங்க?
ஆமாம், இங்கே நம்ம காட்டுப்பகுதிகளில் பக்கத்துலேயே இருக்கனால, மலைக்கு பக்கத்தில் இருக்கனால நிறைய வரும், காட்டுப்பன்னிகள் வரும். மோஸ்ட் ஆஃப் ஃபார்மை டிஸ்டர்ப் பண்ணக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா காட்டுப்பன்னிகள் பண்ணும், அண்ட் எலிஃபென்ட்ஸ் பண்ணும், அண்ட் மிச்ச அஃப்கோர்ஸ் ஸ்னேக்ஸ்லாம் இருக்க தான் செய்யும். அதெல்லாம் ஹெல்ப்ஃபுல்னு வச்சுக்கலாமே. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய எலிகள் வரும். எலிகளை பிடிச்சி சாப்பிட்றதுக்கு எலிகள் ஹார்ம்ஃபுல் ஃபார் லேண்ட் தான். அதை கவுண்டர் பண்ணாதான் ஸ்னேக்ஸ் வரும். ஸோ இது அந்த சைக்கிளில் கண்டினியூ ஆகும். So it's not an issue. But இது பீஸ் வந்து இப்போ கூட யானைகள் நிறைய வந்துட்டு போச்சு, அங்கே கூட பார்த்துருப்பீங்க, வேலியெல்லாம் வளைச்சு போட்டிருக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பீஸும் வளர்க்குறோம், ஒரு ஃபைவ் ஃபீட்டுக்கு டிஸ்டன்ஸில் ஒவ்வொன்றும் வச்சிருக்கோம். ஸோ மெயினாக இது டு கவுண்டர் எலிஃபென்ட். மொதல் தடவை உள்ளே வந்துருச்சு எலிஃபெண்ட்டு, பட் ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி ஃபீட்லேயே நின்றுக்குச்சு. அதை தான் எக்ஸ்பீரியன்ஸு. ஏன்னா இங்கே யாரும் பெருசாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி நம்மளுக்கு சொல்ல மாட்டாங்க, நம்ம ட்ரை பண்ணுறதான். ஸோ இந்த பஸிங் சவுண்டு வந்து நைட்டும் இருக்கறனால மோஸ்ட்டாக அவாய்ட் பண்ணுதுங்க யானை. மொதல் தடவை உள்ளே வந்துருச்சு, ஹனிபி அது அந்த பீஸோட சவுண்டு கேட்டுட்டு ரிட்டன் போயிருச்சு. பட் ரெண்டாவது தடவை வந்தப்போ உள்ள வரல. தேன் இருக்கு. ஸோ தேன் நம்ம மோட்டிவ் மொதல் மோட்டிவா வைக்கலாம். பட் இதுவும் எக்ஸ்பீரியன்ஸ் தான். நான் நான் நிறைய தடவை கடி வாங்கியிருக்கேன், ஒரு அஞ்சு ஆறு தடவை கடி வாங்கியிருக்கேன்.
அனிமல்ஸை தடுக்கிறதுக்காக பீஸ்லாம் மெயின்டைன் பண்றீங்க. இந்த பீஸ் மூலியமா வரக்கூடிய ஹனியை வந்து நீங்க கமர்ஷியலைஸ் பண்றீங்க?
ஆமா, அஃப்கோர்ஸ் இப்போதான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கனால வந்து அது செட் ஆகுறதுக்கே ஃபியூ மந்த்ஸ் ஆயிக்குச்சு. ஸோ அஃப்கோர்ஸ் அதுவும் ஒரு பிளான் இருக்கு. இப்போ வர்றவங்களுக்கு organic avocados, organic mangoes, so bee honey இதுவும் அவங்களுக்கு இது பண்ணலாம் அப்படிங்கிறதான் ஒரு மோட்டிவாக இருக்கு. ஸோ மக்கள் வந்து ஒரு நல்ல நல்ல ப்ராடக்டை யூஸ் பண்ணணும். ஏதோ ஒரு ப்ராடக்ட் மாதிரி தான் நான் சொன்ன மாதிரி இது நம்ம ஒரு மேனுஃபேக்சரிங் ஹப் மாதிரி தான் பார்க்குறது. ஸோ ஒரு நல்ல ஒரு மேனுஃபேக்சரிங் ஹப்ல வந்து ஆர்கானிக்காக க்ரோ ஆனது, எந்த பெஸ்டிசைட்ஸும் இல்லாமல். ஸோ இதுவும் கமர்ஷியலைஸ் பண்ணுறதுக்கு பிளான் இருக்கு. But it could take some months. ஏன்னா இப்போ தான் வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு two three months old bees தான். ஸோ அதை வந்து செட் பண்ணி இப்போ சீசனும் இல்லை, இந்த ஃப்ளவரிங் சீசன் இல்லை, மேபி அதுக்குன்னு ஒரு டைம் இருக்கு. ஸோ அந்த டைம்ல அஃப்கோர்ஸ் கமர்ஷியல் பண்ணுறக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு கைண்ட் ஆஃப் டிசீசஸ் வருமா மோஸ்டா. அதுவும் பெரிய த்ரெட்டெல்லாம் இல்லை, நம்ம பயப்பட வேண்டியதெல்லாம். ஒன்று வந்து இந்த ஸ்பைடர் வெபி இது மாதிரி, அதுவும் மீலி பக்ஸும் வரும். மீலி பக்ஸுங்கிறது அந்த குட்டி வெள்ளை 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 பூச்சிகளாக வரும். அதுவும் மா இலையை வச்சு அதை ஜஸ்ட் க்ளீன் பண்ணி போட்டிங்கனாலே மறுபடியும் வராது. என்னன்னா அது வந்து ஒரு சின்ன தேன் மாதிரி ஒன்று வைக்கும். ஸோ எறும்புங்க அதை சாப்பிட்டு சாப்பிட்டு வாழ்ந்துட்டு அதை பாதுகாத்து வேற எதுவும் வந்து அட்டாக் பண்ணாது. ஸோ பெஸ்ட் என்னன்னா மீலி பக்லாம் வந்துன்னா இந்த மாதிரி இலைய ஒன்று பறிச்சு சும்மா அதில் ரிமூவ் பண்ணி விட்டீங்கனால மறுபடியும் வராது. ஸோ அதை அட்லீஸ்ட் எக்ஸ்பெரிமெண்ட்லாம் நாங்கள் அதை ட்ரை பண்ணியிருக்கோம். அண்ட் இந்த மாதிரி வெபி வந்தாலும் அதை ஜஸ்ட் அதை ரிமூவ் பண்ணி விட்டீங்கனால ஸ்ப்ரெட் ஆகாது. நம்ம எடுத்து விடலனாலும் செடி ஃபுல்லாக ஆயிக்கிறோம். அது ஸ்டார்டிங் ஃபேஸ்ல தான் அப்படி தேவை. பட் இப்படி செடி பெருசாயிடுச்சுன்னா அதுவும் தேவையில்லை. அது நார்மலாக அதே பார்த்து.
ஆக்சுவலா பீ கீப்பிங்கா இருக்கட்டும், இல்ல இந்த இலையை வந்துட்டு உடைச்சு போடுறதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ப்ரிவென்ட் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க.
ஆமா
ஆனா யூஸ்வலா யாரும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு மென்ஷன் பண்ணீங்க.
ஆமா.
ஸோ இந்த ஐடியா ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
நானும் எதுவும் பூச்சி மருந்து அடிக்காம என்னதான் பண்ணலாம் அப்படின்னு நிறைய ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது தான், ஏன்னா எப்படியா தடுத்தாகணும். எல்லா அதே காப்பாத்திக்கிற ஒரு ஸ்டேஜும் இருக்கு. நம்ம சாயில் அவ்வளோ பார்த்துக்கிட்டோம்னா இந்த செடிகள் அதே பார்த்துக்கிறதுங்க. இங்க பாருங்க, இது வந்து just one and half year plant தான். அதோட ட்ரங்கை பாருங்க எவ்வளோ பெருசா இருக்குன்னா என்னால் ஒரு கை வச்சு பிடிக்க முடியல. ஸோ எல்லா செடியும் அதே மாதிரி. ஸோ பிளான்ட் கீழே நல்லா சப்போர்ட் பண்ணுது. சாயிலுக்கு நம்ம சப்போர்ட் பண்ண போய் தான் கீழே உள்ள இது சப்போர்ட் பண்ணி இவ்வளோ பெரிய ட்ரங்க் ஒன்றரை வருஷம் பிளான்ட் இது. ஸோ வெளியெல்லாம் போனீங்கன்னா ஒன்றரை வருஷத்துக்கு இவ்வளோ பெரிய ட்ரங்கோட நம்ம பார்க்கவே முடியாது. நேச்சுரலா அவ்வளோ குட்டி குட்டி மஷ்ரூம்ஸ்லாம் வரும். அவ்வளோ சாயில் சப்போர்ட் பண்ணுதுன்னு சொல்ல வரேன். ஸோ அவ்வளோ சாயில் சப்போர்ட் பண்ண போய் தான் நம்ம இந்த குட்டி குட்டி மேலே டிஸ்டர்பன்சஸ் வருது. அதை நம்ம ஹெல்ப் பண்ணிக்கிட்டோம்னா மிச்சப்படி எல்லாமே ஓகே ஆயிக்கிறது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் அந்த மீலி மீலி பக்லாம் வர்றதில்லை. அது ஒரு டைம் இருக்கு. ஸோ அந்த டைம்ல நாங்கள் அதை ரிமூவ் பண்ணி விட்டுக்குருவோம். அண்ட் அது ஸ்ப்ரெட் ஸ்ப்ரெட் ஆகாம இருக்கு. ஸோ அதை ரிமூவ் பண்ணும்போது அதுக்கப்புறம் இந்த வெபியுமே அப்பப்போ வரும்போது அதையும் இந்த மாதிரி பிளக் பண்ணி போட்டுறது, பின்ன அதுவும் வர்றதில்லை.
ஸோ அப்ராட்ல இருந்து வந்து இங்க ஃபார்மிங் பண்ணிருக்கீங்க, இது உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் தருதா?
கண்டிப்பா இது சாட்டிஸ்ஃபேக்ஷன் தருதுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம நான் முதல்ல கமர்ஷியலாக தான் பார்த்தேன் பணம். நம்ம எல்லாரும் அதை எதிர்பார்ப்போம் ஒரு ஒரு ஸ்டேஜ்ல. ஏன்னா ஒரு இன்கம் இல்லாம போகும்போது அது கஷ்டமாயிரும். ஸோ அதுதான் ஒரு மெயின் திங்கா நான் பார்த்தது. அண்ட் எனக்கு இந்த நேச்சுரலா இந்த ஃபங்கை பிளஸ் ரேபிட்ஸு உள்ளுக்குள்ள எல்லா கிட்டத்தட்ட ஒரு காடு மாதிரி எல்லாமே பார்க்க முடிஞ்சனால அது ஒரு டிஃப்ரெண்ட் ஹாப்பினஸ் தருது. பேர்ட்ஸ் அவ்வளோ பேர்ட்ஸ் வருது, ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஃப்ளவர்ஸ் பூக்கும் உள்ளுக்குள்ள காட்டுக்குள்ள. அண்ட் அந்த லேண்டே நம்மள்ட்ட அட்லீஸ்ட் நிறைய பேசும். உண்மைதான். இப்போ பார்த்தீங்கன்னா பார்த்தீனியம் ஃபர்ஸ்ட் நிறைய வந்துட்டு இருந்தது. பார்த்தீனியம் எராடிகேட் பண்ணும்போது அது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான புது புது செடிகள் வந்தது, நேட்டிவ் செடிகள் அப்படிம்பாங்க. அது ஒரு ஹாப்பினஸ் வந்தது. ஏன்னா வேற எங்கேயும் உங்களால் அந்த நேட்டிவ் செடிகள்லாம் பார்க்க முடியாது. சாயில் நல்லா இருந்தா மட்டுமே அந்த மாதிரி நேட்டிவ் செடிகள்லாம் வரும். நார்மலா ஐடி ஜாப் வேண்டாம் அப்படின்னு விட்டு வரும்போது அது என்னன்னா ஒரு டிஃபிகல்ட்டி இருக்கு, கண்டிப்பா இருக்கு. ஒரு ஃபாரின் கண்ட்ரியை விட்டு வரும்போது நிறைய பேர் வரமாட்டாங்க, கொஞ்சம் பேர் வராங்க. ஸோ வரும்போது மெயின் என்னன்னா ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்கமும் நம்ம வச்சுக்கணும். இல்லாட்டி அது ப்ரெஷர் போடும் நம்ம மேல, தப்பான ஸ்டெப்ஸ் எடுப்போம். ஓகே, இப்போ யாராவது பூச்சி மருந்து அடிச்சு நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாமா, ஏதாவது பண்ணி நம்மளும் ப்ராஃபிட் வரணும். இல்லை ஒரு ரெண்டு வருஷம் நல்லா இருக்கும், மூணாவது வருஷம் ஓகே இன்னும் ப்ராஃபிட் வரலையே, அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்க்குள்ள போயிடுவாங்க. ஸோ மெயினா அதை அவாய்ட் பண்றதுக்கான சுச்சுவேஷன்ஸ் கிரியேட் பண்ணிக்கணும். அப்போ நம்ம பண்ற அந்த ஆர்கானிக் ஃபார்மிங் வந்து நம்ம கூட அது க்ரோ ஆகி அதுக்கும் டைம் வேணும் ஆக்சுவலா. ஏன்னா சாயில் வந்து அவ்வளோ எராடிகேட் ஆயிருக்கு. நான் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது நார்மலா எல்லா எந்த சாயிலும் அப்படிதான் இருக்கு இப்போதுக்கான கரண்ட் சுச்சுவேஷன். ஸோ வரக்கூடியவங்க வந்து ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி கிரவுண்ட் செட்டப்பை முதல்ல ரெடி பண்ணிக்கணும். அதுக்கான டைம் எடுக்கும். சாயில் நேச்சர் நேச்சர் வந்து அதுக்கான டைம் எடுக்கும், அதுக்கான டைம் கொடுக்கணும். ஸோ அதுக்கான ஃபண்டும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஸோ ஒவ்வொன்றுக்கும் இதுக்கான எக்ஸ்பென்சஸும் வரும், நிறைய எக்ஸ்பென்சஸ் வரும். ஸோ அதுக்கும் ரெடியாக இருக்கணும். இதெல்லாம் மைண்ட்ல வச்சுக்கிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது யாருக்குனாலும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
இது மூலியமா வரக்கூடிய ப்ராஃபிட் எப்படி இருக்கு சார்?
ஆக்சுவலாக ப்ரா ப்ராஃபிட் ஸ்டார்ட் ஆகல, நான் அதை நோக்கியும் போகல. ஃபர்ஸ்ட் நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒரு ஒரு லாங் ரன்ல கண்டிப்பா ப்ராஃபிட் வரும். நம்ம நம்ம செய்யக்கூடியதை கரெக்டாக பண்ணோம்னா ப்ராஃபிட் கண்டிப்பா எங்கேயும் போகாது. பட் அதுக்கான பேஷன்ஸும் வேணும். ஒரு டூ த்ரீ இயர்ஸ் வந்து பேஷன்ஸாக இருக்கணும் என்னைய பொறுத்த வரைக்கும். ஸோ நம்ம வந்த உடனே எதாவது பண்ணிட்டு அடுத்த வருஷமா எதிர்பார்த்தோம்னா அது கண்டிப்பா நம்மளுக்கு ஹாப்பினஸ் தராது. ஸோ டூ த்ரீ இயர்ஸ்க்கு நம்ம எதிர்பார்க்க கூடாது. பட் மேபி ஆஃப்டர் that ஸ்லைட்டாக வர ஆரம்பிக்கும்.
உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை எங்களுக்காக நிறையவே ஷேர் பண்ணியிருக்கீங்க. நன்றி சார்.
தேங்க்யூமா, thank you வந்ததுக்கு. விகடனுக்கும் thank you. So இந்த மாதிரி ஃபார்மர்ஸை மோட்டிவேட் பண்ணுறதுக்கும். I think இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கிடைக்கும் போது மற்றவங்களுக்கும் நிறைய நாலேஜ் கிடைக்கும். அது அதுவும் நான் மெயினாக பார்க்குறேன். இப்போ இந்த நிறைய ஃபாரஸ்ட் ரேஞ்சர் ஆஃபீஸர்ஸ்லாம் உள்ள வந்து பார்த்தாங்க. அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸும் வந்து பார்க்கும்போது அவங்களுக்கும் ஒரு ஃபார்மிங் பண்ணணும், ஒரு ஃபியூச்சர் வந்து இதுதான், சாப்பாடு இல்லாமல் யாராலையும் வாழ முடியாது. ஸோ அவங்களுக்கும் அந்த மோட்டிவ் கிடைக்கும். So thanks to Vikatan.
விவசாயிகளுக்கு ஒரு நற்செய்தி. இலவச மண் மற்றும் தண்ணீர் பரிசோதனை, நேரடி ஆய்வு, உற்பத்தி விலையில் தரமான உரம், விவசாய ஆலோசனை வழங்குகிறது சத்தியம் வேளாண் மருத்துவ மையம். இன்றை தொடர்பு கொண்டு பயன்பெறுங்கள்.